அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று பன்னெண்டு ஆறு இருபத்தி நாலு புதன்கிழமை. வழக்கம் போல் இன்றும் நான் காலையிலே இந்த ஔராது, அதாவது இருபத்தஞ்சாம் பக்கத்திலிருந்து நாற்பத்தோராம் பக்கம் வரை நான் ஓதுவது வழக்கம். நாற்பத்தோராம் பக்கம் செலவாத்து இருக்கிறது. அப்படி ஓதுக்கி ஒரு ரெண்டு இதுலேருந்து தான் ஓதுவேன். இந்த செருப்பையும் உங்களுக்கு தெரியணும். இது வந்துட்டு காலுக்கு பயிற்சி தரக்கூடிய இந்த முள்ளு முள்ளு மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே நான் வேறு நடந்த மாட்டேன்னா உடம்பில் இருக்க அத்தனை நரம்புகளும் நல்ல முறை வேலை செய்யும். அதை நான் போட்டுக்குத்தான் இந்த பக்கத்தில் என்ன செய்வேன், இப்படி இப்போ நான் என்ன செய்வேன்னா திக்ரு ஓதுறது ஓதி வர்றது வழக்கம். என்று நான் இந்த பக்கத்திலிருந்து ஓதிக்கொண்டு வந்து இப்படி வந்து நான் திரும்ப என்னவேன், இப்படி போவேன். இப்படி போகிற போது ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. என்னடா சத்தம் ஒன்று கேட்குது எங்கே என்னோடு. அப்போ இந்த கரண்ட் பேக்கு நீங்கள் பாருங்கள். அப்போ அந்த பேக்கை அப்படி எடுத்து போட்டு பார்த்தேன். அதுக்குள்ளே என்னென்னா ஒருவர் நெரிக்கார் மாஷாலான்னு சொல்லி நெரிக்கார் பாருங்கள். இவர் செஞ்ச திக்கருடைய சத்தம்தான் அதில் கேட்டது பாருங்கள். கிறிஸ்டியன் திக்கருடைய சத்தம் தான் அங்கே மரா பார்த்து வாயில் அசை போட்டு இருக்கார். அப்போ நானும் திக்கர் செய்கிறேன், அவரும் திக்கர் செய்கிறார் மஷாலான்னு சொல்லி ரொம்ப விஷயமாக பாடுக்கார். ஆனால் இது அன்றைக்கு நான் காணினது பிறகு இவர் எங்கே ஒளிஞ்சு வைத்தார், எங்கள் ஏரியா போய்த்தார். அப்புறம் இன்றைக்கு தான் பார்க்கேன் அந்த பேக்கு நான் மறைச்சி வச்சிருந்தேன், அதுக்குள்ளே வந்திருக்கார் பாருங்களேன். பார்த்தீங்களா எப்படி என்ன ஓட்டு மாஷா அல்லா அல்லாட ஏற்பாடு. இந்த தவக்கை எப்படி வருது எங்கே போகுதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் என்ன அல்லாஹோட ஏற்பாடு. இது கொடுத்து வந்து திக்கர் செய்ய நான் திக்கர் செய்கிறேன் ஒவ்வொரு நாளும். அப்போ ஆனால் அதுக்கும் திக்கர் செய்ய பாருங்கள். இதை உங்களுக்கு காட்டணும் இல்லை, ஆனால் இப்போ எடுக்குன்னு பாருங்கள் எப்படி என்ன அழகாக இருக்காருண்டியா பாருங்கள். எப்படி பாருங்கள், எப்படி ரெண்டு அங்கே அழகான் இங்கே அழகான். இந்த வாய் தான் விஷயம், வாய் மேலே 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 அப்படி அப்படி வந்தீங்க மாஷா அல்லா. என்ன அந்த இடவுக்குள்ளே அவருக்கு ஏற்ற மாதிரி இந்த அடவு இருக்கலாம், ஆச்சரியமாக தான் இருக்கு. அப்படியே மனுஷன் திக்கிற செய்கிறது, மனுஷன் தான் இப்போ திக்கிற செய்யாமல் எல்லாம் நினைக்காம தொழாமல் வணங்காமல் இருக்கான். பார்த்தீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.